நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. Friends, నేను వెంకట్ని. ఇది sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னா கூடூர் சந்தையில் இருக்கிறோம். இந்த கூடூர் சந்தை ஆந்திர பிரதேஷ் திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் வருது. இந்த గూడూరు సంత ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நடக்கும். ఫ్రెండ్స్, మనం ఇప్పుడు ఎక్కడ ఉన్నామంటే ఆంధ్రప్రదేశ్ తిరుపతి డిస్ట్రిక్ట్లో ఉండే గూడూరు సంతలో ఉన్నాం. ఈ గూడూరు సంత ఒక్కొక్క శుక్రవారం జరుగుతుంది. ప్రతి శుక్రవారం ఈ సంత తెల్లవారుజామున 3 గంటలకు స్టార్ట్ అయ్యి 8, 9 గంటల దాకా జరుగుతుంది. நண்பர்களே, நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நீங்கள் குயிக்காக சப்ஸ்கிரைப் பண்ணும்போது நம்ம சேனல் வீடியோஸ் எல்லாத்தையுமே, அதாவது இந்த கூடூர் சந்தை வீடியோஸ் எல்லாமே குயிக்காக போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், మీరు ఇంతదాకా మన ఛానల్ సబ్స్క్రైబ్ చేయాలంటే సబ్స్క్రైబ్ చేసుకోండి. మీరు సబ్స్క్రైబ్ చేస్తే మన ఛానల్ వీడియోలు కూడా క్విక్గా మనం వేసేదానికి ఛాన్సెస్ ఉంది. ఇప్పుడు ఈ గూడూరు సంతలో ఒంగోలు పిల్లలు ఎంత మాత్రం వచ్చినాయి, ఎన్ని ఏ ధర కమ్మడాయని మనం చూస్తాము. நண்பர்களே, இந்த கூடூர் சந்தையில் ஓங்கோல் குட்டிகள் எந்த அளவுக்கு வந்தது, என்ன விலைக்கு விற்றுதுன்றதை நம்ம பார்க்கலாம். போன வாரத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வாரம் கொஞ்சம் பரவாயில்ல. ரொம்ப பரவாயில்லன்னு சொல்ல முடியாது. ஆனால் போன வாரத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வாரம் பரவாயில்ல. ஏன்னா போன வாரம் இந்த டைமுக்கெல்லாம் வாஷ் அவுட் ஆகிடுச்சு. இந்த வாரம் அங்கே ஒரு பேட்ச் இங்கே ஒரு பேட்ச் நிற்கிது. இந்த குட்டிகளை பொறுத்த வரைக்கும் ஜோடி 19,200 ரூவான்னு சொல்லிட்டு விற்றுருக்குறாங்க. இது வந்து பெருசு சின்னது கலந்துருக்கு, மொத்தமாக எடுத்துருக்குறாங்க. ఫ్రెండ్స్, ఈ పిల్లల జత 19,200 అని తీసినారంట. పెద్ద చిన్నవి కలిసి ఉన్నాయి, మొత్తంగా తీసినారు. అయినా కూడా యావరేజ్గా చూస్తే ఈ ఏం పెద్దగా రావు, ఒక 17, 18 లోగదా వచ్చును. 19,200 అని తీసినారంట. நண்பர்களே, ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 17, 18 அந்த மாதிரி தான் வரும், அதுக்குள்ளே தான் வரும். ஆனால் 19,200 கொடுத்து எடுத்திருக்காங்க. இத்தனைக்கும் அவங்க வேறு சந்தைகள் எடுத்துன்னு போய் விற்கிறவங்க எப்படி இந்த அளவுக்கு வாங்க எடுக்கிறாங்கன்னு தெரியல.
30 నువ్వు లెక్కేసుకోబా.
ఈ బండ్లు వేసున్నారు.
32, 32, 32, 60.
இங்கே கூட ஒரு பேட்ச் இருக்குது. இந்த பேட்சில் நல்லா இருக்கிற குட்டிகளை எடுத்துகிட்டு கொஞ்சம் அடுத்த சைஸு குட்டிகள் தான் இருக்குது. அடுத்த சைஸு, அடுத்த குவாலிட்டி. ఏం చెప్తున్నారు అక్క అయ్యా? ఏం చెప్తున్నారు అయ్యా? நண்பர்கள், இந்த குட்டிகளே ஜோடி 21,000 ரூபா சொல்கிறாங்க. நின்று பேசினா விலை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது நம்ம மொத்தமாக இருக்கும்போது 20,000த்துக்கு கம்மி வராதுன்னு சொன்னாங்க. அப்போது நம்ம கேட்டோம், இதுக்கு முன்னாடி இருந்தது நம்ம வில்லேஜ்லேயே போய் போனோம். அங்கேயே உங்கள் குட்டிகளை பார்த்தோம் நம்ம.
20,000 கம்மி தரமாட்டேன்னாங்க. இப்போ என்னென்னா இது வந்து 20,000த்துக்குள்ளே தருவாங்க. இதுக்கு முன்னாடி நல்லா இருக்கிற குட்டிகளை கொஞ்சம் கூடுதலாக விற்றுருப்பாங்க. ఫ్రెండ్స్, ఈ పిల్లల్ని 21,000 చెప్తా ఉండారు. దీనికి ముందు మనం మొత్తంగా ఉన్నప్పుడు కూడా అడిగినాము, అప్పుడు 20,000 తక్కువ అన్నారు. బాగుండే పిల్లలు 20,000 లోగా రాదన్నారు కాబట్టి మనం తీలే, 20,000 లోగా చెప్పినారు. ఇప్పుడు అవి మంచి పిల్లలు కొంచెం రేటు పెట్టి అమ్ముంటారు. కేరే పిల్లల్ని కొంచెం ఇంకా తగ్గించి కూడా ఇచ్చేదానికి ఛాన్స్ ఉంది.
ಹೌದು, డబ్బు
చిన్న குட்டிகள் ஒரு பேட்ச் இருக்கு, என்ன ரேட் சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
డబ్బులు ఉండరా నువ్వు?
ఎంత కడుగుతున్నారా 10 పిల్లలా?
సూపర్ పిల్లయ్యి.
வா,
నేను తీస్తాను దిమ్మపో.
அந்த 10 குட்டி மறுக்கும் பொறுக்கி எடுத்திருக்காங்களாம். 12,000த்துக்கு கேட்குறாங்க. இவர் தரமாட்டேன்றாரு.
తీరు డబ్బులు తీసి
இன்னொரு 100 200 முன்ன பின்ன கொடுத்துருவாரு. பொடி குட்டி தான். ఫ్రెండ్స్, ఆ 10 పిల్లల వరకు 12,000 అడుగుతున్నారంట. 10 మొత్తంలో 10 పిల్లలు ఏరుకొండారు. అయినా కూడా ఈ చిన్న పిల్లలదా ఇంకొక 100-200కి ఇచ్చేయచ్చు.
11 పిల్ల మంచిదే సరే
వీళ్ళు పట్టి చూస్తున్నారు
దాన్ని తీసేసుకో.
పిల్లల్ని. జత 12,000 అడుగుతున్నారు. వాళ్ళు ఎంత ఫైనల్ చేస్తారు చూస్తాం. 12,000 ఫైనల్ ஆயிடுச்சு. ఇది ఎంతనా జత ఇప్పుడైతే కొనింది?
12,000.
12,000. 10 పిల్లలు.
ఇవ్వంట
இந்த 10 குட்டி மட்டும் 12,000. ஜோடி வந்து 12,000, ஒரு குட்டி 6,000 ரூபா.
ఇప్పుడు కాకపోతే ఇంకెప్పుడు వేసుకో. ఈ ఎర్రబెల్ల రెండు ఉన్నాయి, సరే వేసుకో. సరే పట్టుకెళ్ళి చాలే పాపం.
பொடி குட்டி. இங்கே ஒரு பேட்ச் நிற்கிது. இங்கே நிற்கி எல்லாமே வந்து நல்ல குட்டிங்களை பொறுக்கிட்டு கடைசியில் கொஞ்சம் தெலுங்கில் கேர் பில்லுன்னுவாங்க, அந்த மாதிரி கொஞ்சம் நெக்ஸ்ட்டு குவாலிட்டி நெக்ஸ்ட்டு சைஸ் நிற்கிது. இந்த குட்டிகளில் வந்து கொஞ்சம் ஏதோ கொடுத்துருப்பாங்க. மொத்தம் 50 குட்டிக்கு மேலே இருந்தது. நம்ம ஜோடி 21,000 ரூபா வரைக்கும் கேட்டோம், தரல, விட்டுட்டு போயிட்டோம். இன்னைக்கு குட்டி நிற்கிது. நம்ம ஏறக்குறைய நம்ம கேட்ட ரேட்டுக்கு கொடுத்துருவாங்க. 23,000 ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்து அதாவது நிறைய இருந்தது, 50 கேட்டோம். 56 குட்டி என்னவோ இருந்தது, அதில் 50 கேட்டோம்.
ఫ్రెండ్స్, ఈ పిల్లల్ని మనం జత 21 దాకా అడిగినాము. ఆవల ఇప్పుడు 23 చెప్తా ఉన్నారు. అప్పుడు 26 చెప్పినారు. దీంట్లో కొంచెం అమ్మి ఉంటారు. 21కి మనం అడిగినా వాళ్ళు 20, ఇప్పుడు 23లో ఉన్నారు. మనం అడిగిన రేటుకి వచ్చేస్తాయి. కొంచెం పెద్ద పిల్లలు అమ్మి ఉంటారు ఈ కేరు పిల్లలు. ఇంకొకరు బ్యాచ్ మీడియం కుట్టి నిక్కిది చిన్న కుట్టి. ఇది చిన్న ఇదిలో బ్యాచ్లో విత్తుருக்கு. ఎన్ని పిల్లలు తీసినారన్నా? ఎన్ని పిల్లలు తీసినారా?
15, 10, 25 పిల్లలు తీసాను.
25 పిల్లలు. ఎంత పడినాయా?
అవి వచ్చి 13.5, 15 పిల్లలు. ఇవి వచ్చి 16,000.
ఫస్ట్ తీసినట్టు 13.5. ఈ పిల్లలు
16,000, 100 తక్కువ.
நண்பர்களே 100 கம்மி 15 அப்படின்னா 14,900 இது. அந்த பக்கம் இதுக்கு முன்னாடி ஒரு பேட்ச் எடுத்தாங்களாம், இதுலேருந்து எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். 13,500ன்னு சொல்லிட்டு அதை நம்ம பார்க்கல. இது வந்து 14,900.
ఒకటో
ఎన్ని పిల్లలు ఎత్తాలి ఇట్లా?
ఇవన్నీ 10 పిల్లలేబ్బా.
10 పిల్లలు ఇప్పుడు 14,900.
ఏమో నాకు తెలియదు, ఆయన లెక్కేస్తాను.
நண்பர்களே, இந்த குட்டிகளை 16,000 ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. 15,500 வரைக்கும் கேட்டாங்க, கொடுக்கல அப்படின்றாரு. குட்டிகள் சைஸ் இருந்தாலுமே எல்லாமே கலந்த மாதிரி இருக்குது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி குட்டிகளில் கொஞ்சம் நல்ல குட்டிகளாக கொடுத்துட்ருப்பாங்க. ఫ్రెండ్స్, వీటిని 16,000 చెప్తున్నారంట. 15,500 దాకా అడిగినారు, ఇలేదా ఉన్నాడు. ఇంకేదన్నా 200 300 పెడితే అయిపోతుంది. అయినా కూడా ఈ పిల్లలు సైజు ఉన్నా కూడా మంచిగా అన్నీ అమ్మేసి లాస్ట్లో కొంచెం కేరు పిల్లలు ఇవి కలర్ కూడా కొంచెం కలపడం కూడా. இங்கேயும் ஒரு பேட்ச் இருக்குது. இந்த பேட்சை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரியே தான் இதுவும் நல்ல குட்டியெல்லாம் விற்றுட்டாங்க. இதுலேருந்து நம்ம கூட ஒரு 21,000 ரூபான்னு சொல்லிட்டு ஒரு 56 குட்டி எடுத்தோம். இது கழிச்ச குட்டி. இது ரேட்டு கம்மியாக கொடுத்துருவாங்க. இருந்தாலுமே அதாவது கலர் கம்மியான குட்டி, கொஞ்சம் அந்த அளவுக்கு தெளிவில்லாத குட்டி எல்லாமே சேர்த்து வச்சுருப்பாங்க. ఫ్రెండ్స్, ముందు చెప్పినట్టు కదా ఏర్పిచ్చేసి కేరు పిల్లలు, కలర్ తక్కువ పిల్లలు అన్నీ ఉన్నాయి దీంట్లో. ఏం చెప్తున్నాం అదయ్యా?
15,500 ரூபா சொல்கிறாங்க. 15,500 చెప్తున్నాడు. ఫైనల్గా అది నిలిచి మాట్లాడితే వాళ్ళ తగ్గుతాయి. இன்றைக்கி சந்தையை பொறுத்த வரைக்கும் குட்டிகள் கொஞ்சம் நிற்கிது. அதாவது கழிச்ச குட்டிகளாக இருந்தாலுமே நிற்கிது. அந்த குட்டிகள் கூட போன வாரம் நிற்கல, அதுதான் வித்தியாசம். ஆனால் அதுவுமே காலி ஆகிடும். இங்கே கூட பொடி குட்டி கூட கொஞ்சம் நிற்கிது.